அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில், திருப்பட்டூர், திருச்சி மாவட்டம். சுவாமி அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர், அம்பாள் பிரம்மநாயகி. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், தலவிருட்சம் மகிழமரம். தலச்சிறப்பு பிரம்மபுரீஸ்வரர் கோவில் ஒருவரது தலையெழுத்தை மாற்றும் கோவில் என்று சொல்லப்படுகிறது. மேலும் தலையில் எழுதியிருந்தால் மட்டுமே ஒருவர் இந்த கோவிலுக்கு செல்ல முடியும் என்று நம்பப்படுகிறது. பிரம்மனுக்கு அருள் புரிந்த ஈசன் தான் பிரம்மபுரீஸ்வரர். பிரம்மபுரீஸ்வரர் ஒரு சுயம்பு மூர்த்தி. கிழக்கு நோக்கிய மூலவர் போலவே வெளிப்பிரகாரத்தில் தெற்கு பக்கத்தில் கிழக்கு நோக்கி பிரம்மன் சன்னதி உள்ளது. திருப்பட்டூரில் மட்டுமே பிரம்மன் தனி சன்னதியுடன் காணப்படுகிறார். இக்கோவிலில் எழுந்தருளி பாலிக்கும் பிரம்மா பிரதி வியாழன் பிரம்மாவிற்கு உகந்த நாள் ஆகும். அன்று காலை ஆறு மணிக்கு நடைபெறும் அபிஷேகத்தில் கலந்து கொள்ளலாம். பிரதி பங்குனி மாதத்தில் பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய நாட்களில் பிரம்மபுரீஸ்வரர் மீது காலையில் சூரியகதிர்கள் பட்டு நமஸ்கரிக்கும். இதனை பக்தர்கள் தரிசித்து அருள் பெறலாம். தல வரலாறு. திருப்பட்டூரில் உள்ள பிரம்மன் தலை எழுத்தை மாற்றும் சக்தி உடையவர். படைப்பாற்றல் உள்ள பிரம்மன் ஒருமுறை தனக்கும் ஐந்து தலை ஈசனுக்கும் ஐந்து தலை என்று அகங்காரத்தில் இருந்தார். அதனால் ஈசனை மதிக்காமல் இருந்தார். ஈசன் பிரம்மனுடைய அகங்காரத்தை அழிக்க நினைத்து ஐந்து தலைகளில் ஒரு தலையை கொய்து விடுகிறார். இதனால் பிரம்மன் படைப்பாற்றலை இழக்கிறார். ஈசனின் சாப விமோசனம் வேண்டி பிரம்மன் திருப்பட்டூரில் பன்னிரண்டு சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து ஈசனை வேண்டுகிறார். மகிழ்ந்த ஈசன் பிரம்மனுக்கு மீண்டும் படைப்பாற்றலை வழங்குகிறார். மேலும் ஈசன் இங்கு வந்து பிரம்மனை வணங்குபவர்களுக்கு அவர்களது தலையெழுத்தை மாற்றி மங்களகரகமாக்கும் ஆற்றலை வழங்குகிறார். திருப்பட்டூரில் உள்ள பிரம்மனின் பார்வை பட்டாலே போதும், சகல தோஷங்களும் விலகி நல்வாழ்வு அமையும். ஆனால் விதி இருப்பவர்கள் மட்டுமே இந்த தலத்திற்கு வர முடியும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த கோவிலில் முதலில் ஈசன், பின்பு பிரம்மன், அம்பாள் என்று வணங்கிவிட்டு முப்பத்தாறு நெய் தீபங்கள் ஏற்றி ஒன்பது முறை ஆலயத்தை வலம் வந்தால் சகலவித தோஷங்களும் விலகிவிடும் என்று நம்பப்படுகிறது. ஏழாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களும் ஜாதகத்தில் களத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டவர்களும் இந்த கோவிலில் வழிபட்டால் விசேஷ பலன்கள் உண்டாகும் என்று நம்பப்படுகிறது. நடை திறப்பு காலை ஏழு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரை. பிரதி வியாழன் அன்று பிற்பகல் ஒன்று மணி வரை நடை திறந்திருக்கும். பூஜை விவரம்: காலசந்தி காலை எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை, உச்சிக்காலம் பகல் பதினொன்று முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, சாயரட்சை மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி முதல் ஆறு பதினைந்து மணி வரை, அர்த்தஜாமம் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு மணி வரை.